நான் மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தால் அந்த பாலியல் குற்றங்கள் செய்பவர்களை வந்து பிடித்து அந்த இடத்தை வந்து வெட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, ஆவேசப்பட்டிருக்கிறாரு பாமக தலைவர் anbumani ramadass அவர்கள்.
முதல்ல கொடுமையான தண்டனைகளால் வந்து குற்றங்களை குறைக்கவும் முடியாது. இதெல்லாம் பிளேயிங் டு the galleries, அதாவது வந்து மக்கள் கவனத்தை திருப்பத்துக்காக பேசக்கூடிய அபத்தமான பேச்சு, பக்குவமற்ற பேச்சு. anbumani ramadass இந்த பேச்சை பக்குவமற்ற பேச்சை பேசியிருக்கிறார். திருமண பக்கம்லாம் கோளாறு, உன்னுடைய விளம்பரங்களில் கோளாறு, வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஸ்டெப் பை ஸ்டெப்புன்னு ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் பெண்களுக்கு எதிராக தான் நீ நானும் இருக்கும், ஒட்டுமொத்த சமூகம் இருக்குது. அப்புறம் அதை வெட்டுவேன் இதை வெட்டுவேன்னா எப்படி பிரச்சனை? இன்னும் இதை விட மோசமான அவமானங்கள் நிகழ்ந்தாலும் thiruma திமுக கூட்டணி தான் இருப்பார், எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை விட இன்னும் அவமானங்கள் அவருக்கோ அவருடைய கட்சிக்காரர்களுக்கோ எம்எல்ஏக்களுக்கோ நிகழ்ந்தாலும் கூட வந்து திமுக கூட்டணியை விட்டு thiruma 26 தேர்தலில் வெளியே வர மாட்டார், எழுதி வைத்துக் கொள்ளுங்க. கொத்தடிமைகளாக இருப்பதற்கு விசிகாவுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஆனால் புலம்பாமலாவது இருக்கலாம்ல. நான் கொத்தடிமையாகவும் இருப்பேன், அப்பப்போ புலம்பவும் செய்வேன்னா என்னங்க கதை இது? அதை கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லை, நான் ஓட்டு போட்டேன்னு வந்து ஒருத்தன் கேட்பான் பப்ளிக், என்னடா ஓட்டு போட்டேன், 200 ரூபா வாங்கின்னு ஓட்டு போட்டேன், வேணா கூட ஒரு 100 200 வாங்கிக்கோ, அதுக்காக வந்து உரிமையெல்லாம் பேசாத அப்படின்னு வரல. அதான் இன்றைக்கி விசிகா கதை.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். நான் மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தால் அந்த பாலியல் குற்றங்கள் செய்பவர்களை வந்து பிடித்து அந்த இடத்தை வந்து வெட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, ஆவேசப்பட்டிருக்கிறாரு பாமக தலைவர் anbumani ramadass அவர்கள். அது ஒரு நடைமுறைக்கு ஒரு சாத்தியமான ஒரு விஷயம், அந்த மாதிரி தண்டனை.
சாத்தியமே இல்லை. இது வந்து இந்த கேஸ்ட்ராக்ட் பண்ணுறதுன்னுவாங்க, அதாவது வந்து காயடிப்பதுன்றது. பாலியல் வன்முறையில் ஈடுபடுபவர்களை வந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபடுபவர்களை காயடித்து விடும் அபத்தமான யோசனை. இதெல்லாம் வந்து நடைமுறையில் சாத்தியம் இல்லாதது. இப்படிலாம் சட்டத்தால் இப்போ திருத்தவும் முடியாது. முதல்ல கொடுமையான தண்டனைகளால் வந்து குற்றங்களை குறைக்கவும் முடியாது. இதெல்லாம் பிளேயிங் டு the galleries, அதாவது வந்து மக்கள் கவனத்தை திருப்பத்துக்காக பேசக்கூடிய அபத்தமான பேச்சு, பக்குவமற்ற பேச்சு. anbumani ramadass இந்த பேச்சை பக்குவமற்ற பேச்சை பேசியிருக்கிறார். இந்த பிரச்சனையோட மூலமே அவருக்கு தெரியல, அதனால தான் மூலத்தை வெட்டுவன்றாரு. இது ஏற்கனவே இருக்கிற ஆர்குமெண்ட்டு தான். பாலியல் குற்றவாளிகளை காஸ்ட்ராக்ட் பண்ணிடணும், காயடிக்கணும்னாங்க. சாத்தியமே இல்லை, சட்டத்தில் அது இடம் இல்லை. அது பிரச்சனை தீர்க்கவும் தீர்க்காது. ஒரு ஜனநாயக நாட்டில் அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் சாத்தியமற்றது. அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய தண்டனை இங்கே கொடுக்கும். அரபு நாடுகளில் அது இருக்கும், ஏன்னா அங்கே ஜனநாயகம் கிடையாது, மத வெறியர்களால் நடத்தப்படக்கூடிய நாடுகள் அது. ஒரு ஜனநாயக நாட்டில் அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. இதெல்லாம் அபத்தமான, பகுத்தறிவுக்கு பொருந்தாத, எப்படி சொல்கிறது, பக்குவப்படாத மனங்களின் பேச்சு இது. இது நடைமுறைக்கு ஒத்து வராது. இந்த பிரச்சனையோட வீரியமே அவருக்கு தெரியல. வீட்டில் ஒரு ஆம்பளை குழந்தைய வளர்க்கும் போதே நம்ம அதை ஆணாதிக்க மனப்பான்மையோட வளர்க்குறோம். அதில் வர பிரச்சனை இது. தனி மனிதர்கள் திருந்தணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு கவர்மெண்ட்டில், ஒரு அரசில், ஒரு மாநிலத்தில் அதிகமாக இருக்கிறது. கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்ல முடியாது. இந்த விஷயத்தில் நான் ஸ்டாலினையும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டையும் மட்டும் குறை சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக இது ஒட்டுமொத்த சமூகத்தோட தோல்வி. ஸ்டாலினையோ போலீஸையோ குறை சொல்கிறது வேஸ்ட்டு. நீ வளர்க்கும் போதே வீட்டில் குழந்தைய எப்படி வளர்க்குற? ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் வளர்க்கும் போது சமூகம் அதை எப்படி வளர்க்குது, குடும்பம் எப்படி அதை வளர்க்குது, அங்கே ஆரம்பிக்குது பிரச்சனை இல்லையா? அது அங்கே நீ திருத்தாமல் நான் அதை வெட்டுவேன் இதை வெட்டுவேன்னு சொல்கிறதாலெல்லாம் தீர்க்கவும் முடியாது. பிரச்சனையோட அடிப்படையாக அன்புமணி ராமதாஸுக்கு புரியலன்றது இது ஒரு உதாரணம்.
இந்த பாலியல் குற்றங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் வந்து இருக்குதா அப்படிங்கிறது
என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? இல்லை பாலியல் குற்றங்களை அதிகரிக்கிறதுக்கு பாலியல் குற்றங்களை செய்கிறவனை கூட்டின்னு போய் அதை வெட்டிடலாமா? மைனர் குஞ்சை சுட்டன்னுவார்ல விவேக். மைனர் குஞ்சு எத்தனை குஞ்சை சுட்டாலும் நீ பிரச்சனை தீர போகிறதில்ல. ஏன்னா புத்தியில் இருக்க கோளாறு இது.
உளவியல் கோளாறு உள்ளது.
கண்டிப்பாக அந்த ஆணாதிக்க மனப்பான்மையிலேருந்து வரக்கூடிய கோளாறு. முதல்ல நீ உன் வீட்டில் குழந்தைய எப்படி வளர்க்குற, உன் சினிமா எப்படி இருக்குது, பெண்கள் பின்னால் நான் போய் வந்து ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பின்னால் பொறுக்கி வேலை பண்ணுறவனை தானே நீ கதாநாயகனாக ஏற்றுக்கிற. உன்னுடைய கதாநாயகர்கள் எல்லாம் படிக்கிற பெண் குழந்தைகள் பின்னால் பொறுக்கி வேலை செய்கிறவனை தான் கதாநாயகனாக ஹீரோவாக ஏற்றுக்கிற. அவனுக்கு தான் 50 கோடி 100 கோடி 150 கோடி சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இந்த சமூகம் அவங்கள வெற்றியாளர்களாக பார்க்குது.
சம்பளம்
அங்கே கோளாறு இருக்குது.
2-3 படம் நடிச்சா அவங்க அரசியலுக்கு பண்ணல வரலாமாங்கிற யோசனை வேற.
அடுத்து அவர் அரசியலுக்கு வராரு, அவர் நமக்கு புத்தி சொல்கிறாரு, அங்கே இருக்குது கோளாறு. திருமண பக்கம்லாம் கோளாறு, உன்னுடைய விளம்பரங்களில் கோளாறு. வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஸ்டெப் பை ஸ்டெப்புன்னு ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் பெண்களுக்கு எதிராக தான் நீ நானும் இருக்கும், ஒட்டுமொத்த சமூகம் இருக்குது. அப்புறம் அதை வெட்டுவேன் இதை வெட்டுவேன்னா எப்படி பிரச்சனை தீரும்? கடுமையான தண்டனங்களால் குற்றங்களை குறைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. இதுதான் உண்மை, இதை புரிஞ்சுக்கணும். முடியவே முடியாது. அது எவ்வளோ பெரிய நாட்டில் முடியாது.
சொசைட்டிலேயும் ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் வந்து நம்ம திருத்தணும்.
அவேர்னஸ் வரணும். அரசாங்கம் அதுக்கு உறுதுணையாக இருக்கணும், போதிய சட்டங்கள் இருக்கணும், எல்லாம் கரெக்டு. டாப் டவுன் அப்ரோச் பண்ண முடியாது, கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது. அதனால தான் சொன்னேன், மற்ற விஷயங்களில் ஸ்டாலினை குறை சொல்கிற மாதிரி நம்ம இந்த விஷயத்தில் ஸ்டாலினையோ ஸ்டாலின் போலீஸையோ குறை சொல்ல முடியாது. அவங்க எப்படி பொறுப்பாவாங்க? ஒட்டுமொத்த சமூகமே பெண்களுக்கு எதிராக கட்டமைப்பு ரீதியாக நிற்குது. அதான் சொன்னாலே, சினிமா எடுங்க, உங்கள் படங்கள் எடுங்களேன். ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை எதுக்கு உண்டு? திரைப்படங்களுக்கு உண்டு. அந்த திரைப்படங்களில் பொறுக்கி வேலை பண்ணுற ஒரு நடிகனை ஹீரோவை தான் நீ ஹீரோவாக ஏற்றுக்கிற. 10ஆம் கிளாஸ் படிக்கிற பெண் குழந்தை பின்னால் போய் ஈவ் டீசிங் பண்ணின்னு போகிறவன் உனக்கு ஹீரோ இல்லையா? 14 வயசில் நீ பெண் குழந்தைய நடிக்க வைக்கிற, எப்படி நடிக்க வைக்கிற? சட்டப்படியே அது தப்பு. 16 வயசில் நீ நடிக்க வைக்கிற, தப்பு. இந்த சூப்பர் சிங்கரில் கூட்டின்னு வந்து நீ 10 வயசு 12 வயசு அது கீழே இருக்க குழந்தைங்களை பாட வச்சு பாடாப்படுத்துகிற, தப்பு. அதில் டான்ஸ் ப்ரோக்ராம்ன்ற போர்வையில் ஆபாசமான நடனங்களை ஆட வைக்கிற. குறைஞ்சபட்சம் 18 வயசாகி அது ஆடுனா கூட ஓகே, அது தான் முடிவை தான் எடுக்குதுன்னலாம். 14, 16 வயசு குழந்தைய நீ ஆட வைக்கிற. அது 50 வயசு 60 வயசு இந்த வளர்ந்து கெட்டதுங்க ஜட்ஜாக உட்காந்து பார்க்குது. அவங்க தான் பெரிய நடிகர்கள், பெரிய பாடகர்கள், பெரிய திரைப்பட நடிகைகள். அப்போ ஒட்டுமொத்த சமூகமே சீரழிஞ்சு கிடக்குது.
எக்ஸலண்ட் அப்படிங்கிறாங்க டான்ஸை பார்த்துட்டு.
14 வயசு குழந்தையோட dance, what a பர்ஃபார்மன்ஸ்ன்றான் 14 வயசு குழந்தைய பார்த்து.
What a performance.
சட்டப்படி அது தப்புன்ற அறிவு அந்த நிகழ்ச்சியை எடுக்கிறவனுக்கும் இல்லை, நடிக்கிறவனுக்கும் இல்லை, பார்க்குறவனுக்கும் இல்லை. அப்போ இவ்வளோ கோளாறை வச்சுக்கிட்டு பாலியல் வன்முறையில் ஈடுபடுறவனை இட்டுன்னு போய் மைனர் கொஞ்சம் சுட்டுணுன்னா ஏன்னா அறிவு இருக்குதா இப்படிலாம் பேசுறதுக்கு? நான் கேட்குறேன். இது நடைமுறையில் வத்து எங்கே பிரச்சனையை எப்படி தீர்ப்ப பதில் சொல்ல? தண்டனைகளால் பிரச்சனையை தீர்க்க முடியுன்றது எவ்வளவு பாமரத்தனமான புரிதல், எப்பேற்பட்ட பாமரத்தனமான புரிதல் இது.
சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஏற்படுற இந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு பதபதைக்க வருது.
எதனால வருது? எல்லாருக்கும் பதறுது, உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பதறுது. அறிவுள்ளவன் மனசாட்சி உள்ளவன் எல்லாருக்கும் பதறும். ஒரு பெண் குழந்தைக்கு, சின்ன குழந்தைக்கு நடக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தலை பார்த்தா எல்லார் மனசும் தான் பதறும். என்ன செய்யலாம் சொல்லு? கூட்டின்னு போய் அதை வெட்டிடுறது மூலமாக, சுட்டுறது மூலமாக பிரச்சனையை தீர்த்துடலாமா? ஏன்னா புத்தி இருக்கவன் இதை பேசுவானா? எப்படி தீரும் அந்த பிரச்சனை? நோய் நாடி நோய் முதல் நாடி அதன் வாய் நாடி வாய்ப்பச் செயல் நான் வள்ளுவேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் வள்ளுவங்கிட்ட தீர்வு இருக்குது. அந்த அந்த ஒரு புத்தகத்தை மட்டும் உன் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், வேறு எந்த கர்மாந்திரம் புத்தகத்தையும் நீ படிக்க வேணாம்.
ஃபஸ்ட்டு நோய் என்னன்னு கண்டுபிடி, வாழ்க்கையின் ஆகச்சிறந்த தத்துவம்.
அது ஒன்று போதும் உனக்கு, எல்லா காலத்துக்குமான வாழ்க்கை நெறி அது இல்லையா? வாழ்வியல் நெறி.
கண்டிப்பாக அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையுமே சொல்லிட்டார்.
எல்லாம் எல்லாம் நோய் நாடி நோய் முதல் நாடி அதன் வாய் நாடி வாய்ப்பச் செயல்லாம். எவ்வளோ அற்புதம்! எல்லா பிரச்சனைக்கும் மூல வேர் எதுவோ அதை தேடி அதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுன்றான். நீ அதை விட்டுட்டு அதாவது வந்து அதோட மூல வேரை தொடாமல் வளரக்கூடிய கிளைகளை மட்டுமே வெட்டிக்கிட்டு இருக்கேன்னா வெட்ட வெட்ட வந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா?
ஓகே.
இப்போ நான் சொன்னது ஒரு முழு பிக்சரை உங்களுக்கு கொடுத்தேன். ஒவ்வொரு கட்டத்திலையும் நடக்கக்கூடிய அசிங்கங்களை கொடுத்தேன் நான்.
Temporary solution is not.
ஆமாம், அந்த மாதிரி படங்களுக்கு விருது கொடுக்குறான். அந்த விருதுகளை முதலமைச்சர்களும் அமைச்சர்களும் கொடுக்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்த சமூகமே முரண்பாடுகளின் மூட்டையாகவும் பெண்களுக்கு எதிரானதாகவும் இருக்குது. அப்புறம் பாலியல் குற்றங்களை ஈடுபடுறவங்க இட்டுன்னு போய் அதை வெட்டுறது இதை வெட்டுறதுன்னா எதனா குறைந்தபட்ச புத்தி உள்ளவர்கள் இப்படிலாம் பேச மாட்டாங்க, குறைந்தபட்ச புரிதல் உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. இது எதுக்குன்னா மக்கள் கவனத்தை திசை திருப்பறதுக்கு. பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனைன்னுவாங்க. திமுகவோட ஸ்டாண்ட் எனக்கு தெரிஞ்ச மரண தண்டனைக்கு எதிரானது. ஆனால் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு பிறகு ஸ்டாலின் வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராரு, பாலியல் குற்றவாளிகள் மரண தண்டனை. எதுக்கு? மரண தண்டனையால் பாலியல் குற்றங்களை தடுக்க முடியாது. பெண்கள் அமைப்புகள் இந்தியா பூரா 90% பெண்கள் அமைப்புகள் பாலியல் குற்றங்களுக்கு மரண தண்டனை வேணான்னு ஆர்கியூ பண்ணுறாங்க. எதனாலன்னா பாலியல் குற்றத்தில் ஈடுபடுறவங்க எப்படி இருந்தாலும் தனக்கு தூக்கு தண்டனைன்னு கொலையும் பண்ணிட்டு போயிடுவான். நிறைய பாலியல் வன்முறையில் பெண்கள் தப்பி பழிச்சிடுறாங்க, கொல்லப்படுறது கிடையாது. ஏன்னா டெத் சென்டென்ஸ் இல்லை அதுக்கு. நீ இப்போ டெத் சென்டென்ஸ் போது என்ன பண்ணுவான்? போட்டு போயிடுவான், கொலையும் பண்ணிட்டு போயிடுவான். அதனால தான் வேணான்றாங்க. இன்னொன்று, எந்த பாலியல் குற்றவாளியும் மரண தண்டனை தடுக்காது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்யணும்னு அந்த வெறி உள்ளவன் அவனை மரண தண்டனை தடுக்கவே தடுக்காது.
திமுகவோட ஸ்டாண்டு மரண தண்டனைக்கு எதிரானது.
இது
இன்றைக்கி அதுலேருந்து மாறுறாங்க. எதுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்தோன்னே மக்கள்லாம் திட்டுறாங்க, அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு போயிடுமோன்ட்டு. எவ்வளோ ஒரு பாமரத்தனமான புரிதல் பாருங்கள். எப்படியாவது ஜெயிச்சு அடுத்த தடவை ஆட்சியை கைப்பற்றணும். வழங்குமா இது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சமீபத்தில் பேசிய ஒரு நிகழ்ச்சியில் அவர் குறிப்பிட்ட அந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷன் என்பது ரொம்பவே மற்ற பார்வையாளர்களுக்கு வந்து அப்போ இன்னும் அதிருப்தியில் தான் இருப்பார் போல் இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்குது. என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் நாங்கள் இருந்தாலும் 2 எம்பிக்கள் 4 எம்எல்ஏக்கள் நாங்கள் வச்சிருந்தாலும் கூட நிறைய இடங்கள்ல வந்து எங்களுடைய கட்சி கொடி ஏற்றுவதற்கு காவல்துறை வந்து அனுமதி மறுக்கிறது. கொடி ஏற்றினாலே பல பிரச்சனைகளை வந்து அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அரசு நிர்வாகம் வந்து உங்களை தடுக்குது அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் இவ்வளவு குறிப்பிட்டும் நான் திமுக கூட்டணி தான் தொடர்றேன் அப்படிங்கிறத சொல்றாரு. இது என்ன மாதிரியான ஒரு பேச்சு? ஒரு பக்கம் திமுகவுக்கும் அடி, இன்னொரு பக்கம் வந்து தங்களுடைய வருத்தத்தையும் தெரிவிக்கிற மாதிரி.
ஃபாசிச பாஜக உள்ளே வந்துடும், அதனால் அவர் உள்ளே இருக்கார். அதுதான் வெளிப்படையாக சொல்கிறார். இன்னும் இதை விட மோசமான அவமானங்கள் நிகழ்ந்தாலும் thiruma திமுக கூட்டணி தான் இருப்பார், எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை விட இன்னும் அவமானங்கள் அவருக்கோ அவருடைய கட்சிக்காரர்களுக்கோ எம்எல்ஏக்களுக்கோ நிகழ்ந்தாலும் கூட வந்து திமுக கூட்டணியை விட்டு thiruma 26 தேர்தலில் வெளியே வர மாட்டார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் thirumaaவோட நிலைமை. குறைஞ்சபட்சம் அப்போ பேசாமலாவது இருக்கலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த கூட்டணியில் தான் தொடர போகிறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த புலம்பல்?
இல்லை, மக்கள் என்னவா பார்ப்பாங்கன்னு நான் கேட்குறேன்.
திமுக அதை தான் நான் உங்களை கேட்குறேன்.
ஓட்டு கேட்க போகும்போது
மக்கள் வந்து திமுக vck புலம்புதுன்னு வாங்க. vck புலம்பிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் புலம்புறதால உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்குன்னா புலம்பலாம், புலம்பாததால எந்த லாபமும் இல்லைன்னா ஏன் புலம்புறீங்க? இதனால் உங்களுடைய பலவீனத்தை தானே நீங்கள் காட்டிக்கொள்றீங்க. திமுக உங்களுடைய எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் திமுக எதிரணியில் இருந்தீங்கன்னா இப்படிலாம் புலம்பலாம். என்ன செஞ்சாலும் நாங்கள் திமுகவில் தான் இருக்க போகிறோம் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க. அதுக்கு சித்தாந்த ரீதியிலான காரணங்களையும் நீங்கள் நியாயமாக சொல்கிறீங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களாக தான் இருக்குது, நான் மறுக்கல. அது பிரதான எதிரி பிஜேபின்னும் போது திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் 4 எம்எல்ஏ எம்பியும் கையில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு கொடியேற்ற விடாமலும் உங்களுக்கு எவ்வளோ கொடுமைகளை இழைத்தாமலும் உங்களை வீட்டுக்காவலில் வச்சாலும் நீங்கள் திமுக தான் நீங்கள் கொத்தடிமையாக இருக்க போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது உங்கள் உரிமை. கொத்தடிமைகளாக இருப்பதற்கு விசிகாவுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஆனால் புலம்பாமலாவது இருக்கலாம்ல. நான் கொத்தடிமையாகவும் இருப்பேன், அப்பப்போ புலம்பவும் செய்வேன்னா என்னங்க கதை இது?
இல்லை, அவங்க கட்சிக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்கு.
அப்போ புலம்பாத. இல்லை புலம்புறேன்னா கூட்டணி விட்டு வெளில வா. நான் வெளில வாங்கன்னு சொல்லலை, ஆனால் நான் புலம்பவும் செய்வேன் கூட்டணியிலும் இருப்பேன்னா இது உங்களுக்கே அசிங்கமா இல்லையா? உங்கள் பலவீனத்தை ஏன் நீங்கள் வெளியில் காமிச்சுக்கிறீங்க? தனி மனிதர்களோ ஸ்தாபனங்களோ பலவீனங்களை வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாது. தனி மனிதர்களோ ஸ்தாபனங்களோ பலவீனங்களை வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாது.
அதுவே பொது வெளியில பலவீனமாயிரும்.
பலவீனமாயிடும். அதை தானே தினம் செய்கிறீங்க. 4 எம்எல்ஏ இருந்து 2 எம்பி இருந்து பண்ண முடியலன்னா உங்களை ஏமா பண்ண சொன்னால் கொடுக்கறத வாங்கிட்டு போயிட்டே இருங்க சார், அவ்வளோதான். வேணும்னா கூட இந்த 4 எம்பி எம்எல்ஏ 6 எம்எல்ஏ கொடுத்து 4 ஜெயிச்சிங்க. ஒன்றா இன்னும் அடுத்த எம்எல்ஏ வந்து ஒரு 200 சீட்டு இன்னும் 2 எம்எல்ஏவோ இன்னும் ஒரு 4 எம்எல்ஏவோ வாங்கிக்கோங்க. இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லை, அரசியல்வாதியாக இருக்கும்போது நான் ஓட்டு போட்டேன்னு வந்து ஒருத்தன் கேட்பான் பப்ளிக்கு, என்னடா ஓட்டு போட்டேன், 200 ரூபா வாங்கின்னு ஓட்டு போட்டேன், வேணா கூட ஒரு 100 200 வாங்கிக்கோ, அதுக்காக வந்து உரிமையெல்லாம் பேசாத அப்படின்னு வரல. அதான் இன்றைக்கி விசிகா கதை. நண்பர் திருமாவளவன் அவர்களும் அவருடைய எம்எல்ஏ எம்பிக்களும் எல்லாம் நண்பர்கள் தான். அவங்க வேணும்னா கூட இப்போ லாஸ்ட் டைம் 6 சீட்டு கொடுத்தாரு ஸ்டாலின், இந்த வேற ஒரு 8 சீட்டு கேளுங்க, 10 சீட்டு கேளுங்க, செலவெல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. அதோடு நிறுத்திக்கோங்க. நீங்கள் இந்த உரிமையெல்லாம் பேசக்கூடாது. அதுக்கான தார்மீக உரிமையை தகுதியை நீங்கள் இழந்துட்டீங்க, உங்கள் சுயத்தை நீங்கள் இழந்துட்டீங்க. எதுக்கு புலம்புறீங்கன்ற அதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? புலம்புறதால அவங்க இறங்கி வரணும், அவங்க இறங்கி வரலன்னா நீங்கள் வெளியில் வரணும். என்ன நடந்தாலும் நான் வெளியில் வர மாட்டேன், நீங்கள் வெளியில் வாங்க நான் சொல்லலை, சத்தியமாக சொல்லலை, அது உங்கள் உரிமை. ஏன்னா பிரதான எதிரி பிஜேபி, அதனால தான் நாங்கள் திமுகவோட இருக்கோம். நீங்கள் தெளிவான ஒரு ஸ்டாண்டில் தான் இருக்கீங்க, அதையும் நான் மதிக்கிறேன். நடுப்புற எதுக்கு இந்த புலம்பல்? உங்களை போலீஸு பாடாப்படுத்துது. பல இடங்களில் பாஜக காரர்களுக்கு கொடுக்குற உரிமை கூட விசிகாவுக்கு கிடையாது, கொடியேற்றுறதுலையும் கட்சி நிகழ்ச்சிகளை நடத்துறதுலையும் இல்லையா?
இவ்வளவு ரெப்ரசன்டேஷன் இருந்தும் பண்ண முடியல.
அவர் அவங்க தொண்டர், அவங்க விசிகா தொண்டர் ஒருத்தர் நிர்வாகின்னு நினைக்கிறேன், புல்லட் ஓட்டினாருன்னா அவர் கையை வெட்டினாங்க ஆதிக்க ஜாதிகள், தெரியும் இல்லையா?
சிவகங்கை,
சிவகங்கையில் அந்த இடத்துல வந்து சமதர்ம புல்லட் ரேலின்னு நடத்துகிறாங்க. இதில் என்ன தப்பு?
மதுரையில்
அதுக்கு போலீஸ் அனுமதி மறுக்குது. அதை மீறி நடத்தும் போது கேஸ் போடுறாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வெக்கங்கட்ட அந்த கூட்டணியில் இருக்கீங்க, பாசிச பாஜக உள்ளே வந்துடும், அப்போ அமைதியாக இருங்க. எதுக்கு சார் இந்த புலம்பல்? உங்கள் பலவீனத்தை ஏன் காமிச்சுக்கிறீங்க? அப்போ புல்லட் பேரணியை அதை நடத்தாமல் இருங்க. ஒரு பக்கம் போலீஸ் பர்மிஷன் கொடுக்குறது புலம்ப வேண்டியது, புலம்பிட்டு போய் புல்லட்டு பேரணி நடத்த வேண்டியது, அவன் கேஸை போடுவான், கேஸை போட்டானேன்னு புலம்ப வேண்டியது. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து திமுக விசிக கூட்டணியை எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாதுன்றது. எந்த கொம்பம் உடைக்க ட்ரை பண்ணுறான்? நீங்கள் தான் அவங்க எவ்வளோ உங்களை டேஷ் பண்ணாலும் வரமாட்டேன்னு உறுதியாக இருக்கீங்கல்ல, அப்புறம் எது எந்த கொம்பனும் வந்து எங்கள் கட்சி எங்கள் கூட்டணியை உடைக்க முடியாதுன்னு எதுக்கு சொல்கிறீங்க அந்த வார்த்தையை? எதுக்கு இந்த முரண்பாடு?
இல்லை, அமைச்சர் சேகர்பாபு சமீபத்தில் சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி இரும்பு கோட்டை மாதிரி, எதை கொண்டும் நீங்கள் தகர்க்க முடியாதுங்கிறார்.
திருமாக்கிட்ட இப்படி தான் பேசுவாங்க. இது எலெக்ஷன் ரிசல்ட் வரைக்கும் பேசுவாங்க. அதுக்கு பிறகு அது இரும்பு கோட்டையா கரும்பு கோட்டையா அதில் சிதிலமடைஞ்ச கோட்டையான்றது 26 முடிவுக்கு பிறகு தெரியும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தான் எல்லா சார்ஜையும் திமுக போலீஸ் மேலே வைக்கிறீங்க, கவர்மெண்ட்டு தமிழ்நாடு போலீஸ் மேலே வைக்கிறீங்க. அடுத்த நாள் காலையில் வந்து என்ன சொல்கிறீங்க? எதை கொம்பனாலும் எங்கள் கட்சியை விசிகா திமுக கூட்டணியை உடைக்க முடியாது, சனாதன சக்திகள் வெறிகொண்டு அலைகின்றன, திமுக விசிகா கூட்டணியை உடைப்பு. எங்கே வந்தது சனாதன சக்தி? பண்ணுறது பூரா போலீஸு, பண்ணுறது பூரா திமுக. இது எதனா லாஜிக் வேணும் இல்லை? நடக்கிறது பிஜேபி கவர்மெண்ட்டாக இருந்ததுன்னா நீ சனாதன சக்தின்னு சொல்லலாம். நடக்கிறது உங்கள் கவர்மெண்ட்டு, உங்கள் கூட்டணி கவர்மெண்ட்டு, உங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு இல்லையா ஒழிய உங்கள் கூட்டணி கட்சி தான் அதை நடத்துது. சனாதன சக்தி எங்கேருந்தியா வந்தது?
லைவ்.
அப்போ என்ன பிரச்சனைனா, பிஜேபியை எதிர்க்கிறதுல திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்காங்க vck, அதில் மாற்று கருத்து இல்லை, மதிக்கத்தக்க முடிவு. ஆனால் நடைமுறையில் காவல்துறை, தமிழக அரசு நிர்வாகம் தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது. கட்டமைப்பு ரீதியாக தமிழக காவல்துறையும் தமிழக அரசு நிர்வாகமும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டும் தலித்துகளுக்கு எதிராக இருக்குது. ஓராயிரம் உதாரணங்களை சொல்லலாம். இது திருமாவளவனுக்கு ரொம்ப நன்றாக தெரியும், நம்மை விட. அவர் கட்சியில் உள்ள 4 எம்எல்ஏக்களுக்கும் நல்லா தெரியும். அவங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்கே போவாங்க வெளியில் வந்தால்? அதனால் கையேறு நிலையில் இருக்காங்க. சில நேரங்களை பொறுக்க முடியாமல் வெடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் நீ வெடிக்கக்கூடாதுன்ற சுயமரியாதையெல்லாம் கூடாது, தேவையில்லை. அது எதுக்கு உங்களுக்கு? முழுவதுமாக நாங்கள் கொத்தடிமையாக இருக்கிறோம் என்று முடிவு செய்த பிறகு அப்பப்போ சுயமரியாதை வரக்கூடாதுங்க. சுயமரியாதைன்னா அது ஒன்ஸ் ஃபார் ஆல் சுயமரியாதையாக இருக்கணும், இல்லை மொத்தமாக கொத்தடிமை ஆகிடணும். திடீர் திடீர்னு கொத்தடிமை சுயமரியாதை வருதுன்னா எப்படி? முதல் நாள் பூரா போராட்டம், ஆர்ப்பாட்டம், பாசிச பாஜக சனாதன சக்திகள் தமிழகத்தில் ஊடுருவி விட்டன, தமிழக காவல்துறையில் சனாதன சக்திகள் தலை தூக்கி விட்டன, அப்படி இப்படி இப்படின்லாம் பேசிட்டு மறுநாள் காலையில் வந்து திமுக பாஜக திமுக vck கூட்டணியை எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது, ஸ்டாலின் அரசை கவிழ்க்க சனாதன சக்திகள் சதின்னா யாராவது வாயால் சிரிப்பாங்களா? அதில் ஒரு அங்கம் தான் இந்த 4 எம்எல்ஏ எம்பி இருந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியும். எதுக்கு இந்த நான் கேட்குறது, ஏன் இந்த புலம்பலை thiruma புலம்புறார்? இதை யார்கிட்ட சொல்லணும்? பூட்டிய அறைக்குள் போய் ஸ்டாலினிடம் இதை கோரிக்கையாக வைத்தால் ஓகே, இல்லை திமுக அமைச்சரிடம் வைத்தால் ஓகே. பொது வெளியில் வைக்கிறது மூலம் உங்கள் பலவீனத்தை நீங்கள் காட்டுறீங்கல்ல. திமுக உங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அவமானத்தை விட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம் நீங்கள் கையேறு நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்களே வெளியில் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கறது. அதை தான் thiruma செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஓடாத வண்டியில் நாங்கள் ஏற மாட்டோம் அப்படின்னு சொல்லி பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறார் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பு செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள். என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் அங்கே கடுமையாக ஒரு போட்டி வந்து கொஞ்சம் ஃபைட்டு நடந்துட்டு இருக்கிறத வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குறோம். 2026 தனித்தே நம்ம வந்து களம் காணலாம் அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து தலைவர் ஸ்டாலின் அவரிடம் வந்து நான் கண்டிப்பாக இதை பற்றி பேசுவேன் அப்படிங்கிறதையும் ஒரு கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறார். இது எல்லாமே வந்து ஒரு முட்டல் மோதலை வந்து மேலும் தீவிரப்படுத்தியிருக்கா புதுச்சேரியில்?
இல்லை, எனக்கு உண்மையிலேயே புதுச்சேரியில் உள்ள என்ன நடக்குதுன்னு பெரிய அளவில் புரிதல் இல்லை. அங்கே அவ்வளோ பெரிய அளவில் ஒரு ஸ்டேக்ஸ் இருக்கிறதா தெரியல. அப்படியே இருந்தாலும் சோனியா காந்தி தலையிட்டாங்கன்னா காங்கிரஸை வழி கொண்டு வந்துடுவாங்க. ஸ்டாலின் கிட்ட சோனியா காந்தி ஃபோனில் ஒரு ஃபோன் கால் பேசினாங்கன்னா அங்கே நிலைமை சீராயிடும். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுக கூட்டணி 26 தொடர்வது எப்படி உறுதியோ அதே போல் புதுச்சேரியிலும் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும் என்று நான் நம்புகிறேன். அதில் மாற்றம் இருக்காதுன்றதான் என்னுடைய கருத்து.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.